வணக்கம், welcome to Thanjavur Samayal. சுவரொட்டி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு நான் 3 சுவரொட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே மெலிசாக ஒரு தோல் இருக்கும், அந்த தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்கோல் அல்லது கத்தி வச்சு கொஞ்சம் கட் பண்ணி இழுத்தோன்னா இந்த மாதிரி உறிஞ்சு வரும். இதை உரித்து எடுத்துக்கலாம். இது உரிக்கலைன்னா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் சாப்பிடும்போது. இதை நீங்கள் உரிச்சிட்டு வேக வச்சுக்கலாம், அல்லது வேக வச்சுட்டு திரும்ப உரிச்சுக்கலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். நான் உரிச்சிட்டு வேக வைக்கிறேன். இந்த தோல் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்ததை வேக வைக்கலாம். வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் வேக வச்சா போதும். தண்ணி நல்லா கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ஆற வச்சு கட் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டை, கிராம்பு, 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரிஞ்ச பிறகு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச சுவரொட்டியை இதோடு சேர்த்து கலந்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு கட் பண்ணணும். இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ணிங்கன்னா உப்பு காரம் அதில் சாராது. உப்பு காரம் சாடுற அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இதை கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் 1/4 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்து மூடி வச்சு மிதமான சூட்டில் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக வைக்கும்போது உப்பு காரம் அதில் உள்ள சாரும். தண்ணி சேர்க்காம வேக வச்சிங்கன்னா உப்பு காரம் உள்ளே போகாது. 5 நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான ஆட்டு Maneeral Varuval ரெடி ஆயிடுச்சு. இதை எல்லாரும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரத்த சோகை உள்ளவங்க வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டிங்கன்னா ஹீமோக்ளோபின் அளவு அதிகமாகி இரத்த சோகை நீங்கிடும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.